சவுதி அரேபியாவில் ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவம் நடந்திருக்கு. இந்தியாவில் ஹைதராபாத்ல இருந்து புனித பயணம் உம்ரா மேற்கொண்டு சவுதியில் இருக்க மக்காவுக்கு வந்திருக்காங்க. மக்காவில் பிரார்த்தனையெல்லாம் முடிச்சுட்டு மதீனா போகும்போது அவங்களோட பஸ்ஸு போகிற வழியில் இருக்க ஆயில் கண்டெய்னர் லாரி மேலே மோதி மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்துலையே கிட்டத்தட்ட 42 பேர் உயிரிழந்துட்டாங்க. அதில் 8 பேர் ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவர்களும் 11 பேர் குழந்தைகளும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருக்காரு. அவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் 1:30 AMக்கு நடந்திருக்கு. இந்த நேரத்தில் இறந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம மனசார நினைக்கணும். ஆனால் ஒரு சில பேர் தேவையற்ற மத ரீதியான வெறுப்பு கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு வரதை நான் பார்த்தேன். இந்த நேரத்தில் யாரா நீங்களாம் இந்த நேரத்தில் இது மாதிரியான சிந்தனை தோணுதுன்னா நீங்கள் எந்த மாதிரியான ஆள் அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா? இவன் எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்கிறதுனே புரியல எனக்கு.